இறையேசுவில் பிரியமான ஆனந்தா அருளுரை நேயர்களே, உங்களை இன்றைய நாளிலே இந்த காணொலி வழியாக சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். இன்றைய நாளிலே நாம் வாசித்து சிந்திக்க எடுத்துக்கொண்டுள்ள பகுதி மத்தேயு எழுதிய நற்செய்தி அதிகாரம் 18, இறை வார்த்தைகள் 1 முதல் 5 முடிய. அந்நேரத்தில் சீடர்கள் இயேசுவை அணுகி, விண்ணரசில் மிக பெரியவர் யார் என்று கேட்டார்கள். அவர் ஒரு சிறு பிள்ளையை அழைத்து அவர்கள் நடுவில் நிறுத்தி பின்வருமாறு கூறினார்: நீங்கள் மனம் திரும்பி சிறு பிள்ளையைப் போல் ஆகாவிட்டால் விண்ணரசில் புக மாட்டீர்கள் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். இத்தகைய சிறு பிள்ளைகளைப் போல தம்மை தாழ்த்தி கொள்பவரே விண்ணரசு மிக பெரியவர். இத்தகைய சிறு பிள்ளை ஒன்றை என் பெயரால் ஏற்றுக்கொள்பவர் எவரும் என்னையே ஏற்றுக்கொள்கிறார். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவில் பிரியமானவர்களே, பல பெரிய மனிதர்கள் சிறு பிள்ளைகளைப் போல் நடந்து கொள்வார்கள். சில சிறு குழந்தைகள் பெரியவர்களைப் போல நடந்து கொள்வார்கள். சிறுபிள்ளைத்தனமாக இருப்பதோ அல்லது பெரியவர்களைப் போல பாசாங்கு செய்வதோ என்பது அவருடைய செயலின் பொறுத்து அமைகிறது. இறை இயேசுவில் பிரியமானவர்களே, இரண்டு குழந்தைகள் சண்டை போட்டு வீதிகள் அலைந்து கொண்டிருந்தார்கள். இதை பார்த்த அவருடைய பெற்றோர்கள் அது குடும்ப சண்டையாக மாறுவதற்காக வழிவகை செய்தார்கள். ஒருவர் மற்றவரை பார்த்து திட்டுவதும் அடுத்தவர் இன்னொருத்தரை பற்றி குறை சொல்வதுமாக அந்த சண்டையானது முற்றி போனது. பல பேர் விளக்க வந்தார்கள். ஆனால் இந்த உறவுக்காரர்கள் என்பதால் அவர்களிடமிருந்தும் அந்த சண்டை பெரிதாக போனது. இதையெல்லாம் புரிந்து கொள்ளாத அந்த சிறு குழந்தைகள் மீண்டுமாக தாங்கள் விளையாடுவதற்காக இணைந்து வேறு ஒரு இடத்திற்கு சென்றார்கள். இதுதான் சிறு குழந்தைகளுடைய உள்ளம், அவருடைய மனசு எதிர்பார்ப்பாக இருக்கிறது. பிரச்சனைகளை கண்டு நாம் அதை பெரிதுபடுத்துகிறோம். ஆனால் அந்த பிரச்சனையே நடக்காமல் இருப்பதுதான் இந்த சிறு குழந்தைகளுடைய உள்ளமாக இருக்கிறது. சிறு குழந்தைகளிடத்திலே மன்னிக்கின்ற மனப்பான்மை இருக்கிறது, விட்டு கொடுக்கக்கூடிய மனப்பான்மை இருக்கிறது, தாழ்ச்சிக்குரிய மனப்பான்மை இருக்கிறது, பழி வாங்கக்கூடிய எண்ணம் அல்லாத இருக்கிறார்கள். சிறு காரியத்திலும் கூட அன்பாக செயல்படக்கூடிய பிள்ளைகளாக இருக்கிறார்கள். எனவே இந்த குழந்தைகளைப் போல நாம் வாழத்தான் இறைவன் அழைப்பு விடுக்கிறார். சிறு குழந்தைகளுடைய உள்ளத்தை தமதாக்குவோம், சிறு குழந்தைகளாக மாறுவோம், விண்ணரசிலே நுழைவதற்கான ஆயத்தமான காரியங்களில் ஈடுபட முற்படுவோம். இறைவன் அவருடைய அருளால் ஆசிரா நம்மை நிரப்புவாராக.
எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியார் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மரியே வாழ்க. இயேசுவுக்கு புகழ், இயேசுவுக்கு நன்றி.